Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் ரொம்பவே செம்மையாக போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ கார்த்திகை தீபம் சீரியலில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அபிராமி எல்லாரையும் கூப்பிட்டு இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னு சொல்கிறாங்க. ஸோ எங்கேன்னு சொல்லி எல்லோரும் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அப்போ தான் தீபாவை பொண்ணு பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கார்த்திகே சொல்கிறாரு, இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்காரு. இல்லைப்பா கார்த்திக், இதெல்லாம் என் ஆசைக்காக அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தீபா ரெடியாகி அபிராமி அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. மீனாட்சியும் மைதிலி அப்புறம் ரம்யா இவங்கெல்லாம் வந்துட்டு தீபாவை அழைச்சிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. ஸோ தீபா வந்து எல்லாருக்கும் காஃபி கொடுக்குறாங்க. ஸோ காஃபி கொடுத்து முடிச்ச உடனே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க நம்ம அபிராமி. அதுக்கப்புறம் வந்துட்டு தீபா வந்துட்டு கார்த்திக்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி ரம்யா கேட்க சொல்கிறாங்க. ஸோ ரம்யா வந்துட்டு இதை கேட்ட உடனே அபிராமி வந்துட்டு சரி போய் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தீபா கேட்குறாங்க, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாரு, இல்லை இதெல்லாம் நான் என் அம்மா கிட்ட தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்லிடுறாரு. அண்ட் இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் கார்த்திக் சொல்லிட்டு இருக்காரு. உடனே தீபா சொல்கிறாங்க, ஓவராக இருக்கோ கம்மியாக இருக்கோ அண்ட் என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு நீங்கள் சொல்லலைனாலும் பரவாயில்ல, அண்ட் உங்களே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தீபா சொல்லிட்டு எல்லாருங்க வந்துடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி, என்னம்மா தீபா உனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா கார்த்திக் உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எனக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்லிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த செஷன் முடிஞ்சு போயிடுது. அப்புறம் மீனாட்சி ரூமில் தீபாவை தூங்க சொல்லிடுறாங்க. ஸோ கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா அவரோட ரூம்லேயே தனியாக இருக்க போகிறதாவும் சொல்லி பிரித்து வச்சிட்றாங்க. கல்யாணம் வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட தீபா விட்ட சவாலில் ஜெயிக்கணுமா, தீபா அதுக்காக என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு கால் பண்ணிட்டு, ரம்யா இதுக்காக நான் எதனாச்சும் செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை நீ கார்த்தியை இம்ப்ரெஸ் பண்ண வேண்டாம், கார்த்திக் உன்னை பார்த்தாலே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு ஃபோன் வச்சிடறாங்க. மீனாட்சி வந்து பார்த்தீங்கன்னா என்ன தீபா இப்போ யார்கிட்ட பேசுகிறேன்னு கேட்குறாங்க. அம்மா கூட தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சோன்னே மீனாட்சிக்கு பயங்கர கோவம். இப்போ என்ன உனக்கு கார்த்தியை பிடிக்கணும், அவனா வந்து உன்கிட்ட லவ் சொல்லணும் அவ்வளோதானே, அப்போது நான் சொல்கிற மாதிரி செய், நீ கார்த்திக் கூட அவுட்டிங் போகிறதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் அத்தைக்கிட்ட இதெல்லாம் சொல்கிறேன். ஸோ கார்த்திக் உன் கூட டீ காஃபி சாப்பிட்றதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டின்னர் சாப்பிட்றதுக்குலாம் வெளியே வருவார், இதெல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ அப்போதைக்கு கண்டிப்பாக அவ உன்னை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உன்னெல்லாம் என்ன லவ் பண்ண வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி தீபா கேட்டால் சவால் வேறு விட்டுருக்காரு. ஆல் the best Deepa, உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா தீபா பயங்கர டென்ஷனாக இருந்துட்டுருக்காங்க. கார்த்தி இதெல்லாம் வந்துட்டு செம்ம ஜாலியாக இருக்குன்னு என்ஜாய் பண்ணிட்டு இருந்துட்டுருக்காருங்க. செம்ம சூப்பராக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.